அலமாதி அருகே அமுல் நிறுவனத்தின் சொந்தமான குடோனில் துர்நாற்றம் மற்றும் அமுல் நிறுவனத்திற்கு சொந்தமான பொருட்கள் கெட்டுப்போய் புழுக்கள் வெளிவரும் அவல நிலை உருவாகியுள்ளது. இதனால் அலமாதி பகுதியில் தொற்று நோய் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் அடுத்த அலமாதி செங்குன்றம் திருவள்ளூர் நெடுஞ்சாலை பகுதியில் அமைந்துள்ள அமுல் நிறுவனத்திற்கு சொந்தமான சேமிப்பு கிடங்கில் லாரிகளில் ஏற்றி வந்த பொருட்களை இறக்காமல் கடந்த 10 நாட்களாக நிறுத்தி வைக்கப்பட்டதால் அமுல் நிறுவனத்திற்கு சொந்தமான பால் பவுடர், லெசி, நெய் போன்ற பொருட்கள் கெட்டுப்போய் துர்நாற்றம் வீசி புழுக்கள் வெளிவரும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் அடுத்த அலமாதி பகுதியில் அமுல் நிறுவனத்திற்கு சொந்தமான சேமிப்பு கிடங்கு செயல்பட்டு வருகிறது. இந்த கிடங்கில் கடந்த 10 நாட்களுக்கு முன்பு குஜராத்திலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்ட அமுல் நிறுவனத்திற்கு சொந்தமான பால் பவுடர், லெசி, நெய் போன்ற பொருட்களை இறக்குவதற்கு போதிய இடம் இல்லாததால் வாகனங்கள் கடந்த 10 நாட்களாக நிறுத்தப்பட்டுள்ளதாகவும், அவ்வாறு நிறுத்தப்பட்ட வாகனங்களில் உள்ள பொருட்களிலிருந்து துர்நாற்றம் வீசி வருகிறது. இதனையடுத்து லாரியின் ஓட்டுநர்கள் சம்பந்தப்பட்ட நிறுவனத்திடம் கூறியுள்ளனர். ஆனால் எவ்வித நடவடிக்கையும் எடுக்காமல் அலட்சியம் காட்டி வருவதாகவும், லாரிகளிலிருந்து புழுக்கள் நெளிந்து கீழே கொட்டக்கூடிய அவல நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் ஓட்டுநர்கள் தங்குவதற்கு போதிய வசதியும் இன்றி உண்ண உணவு, இருக்க இருப்பிடம் இல்லை என்றும், அத்தியாவசிய பணியான கழிப்பிட வசதி இல்லாமல் மிகுந்த அவதிக்குள்ளாகி வருவதாக ஓட்டுநர்கள் குற்றம் சாட்டி தங்கள் வாகனத்தில் இருக்கும் அமுல் நிறுவனத்திற்கு சொந்தமான பொருட்களை உடனே இறக்க வேண்டும் என்றும், தங்களுடைய வாகனங்கள் பழுதாகி போவதாகவும், லாரிகளில் உள்ள அமுல் நிறுவனத்திற்கு சொந்தமான பொருட்களிலிருந்து புழுக்கள் கொட்டுவதால் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகி வருவதாகவும், குழந்தைகள் உண்ணக்கூடிய பால் பவுடர் மற்றும் நெய் போன்ற பொருட்கள் இவ்வாறு கெட்டுப்போகும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ள அமுல் நிர்வாகத்தின் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என லாரி ஓட்டுநர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
தமிழகத்தை சேர்ந்த, அதாவது சங்ககிரி, திருச்செங்கோடு, விழுப்புரம் போன்ற பகுதிகளை சேர்ந்த ஒரு 15க்கு மேற்பட்ட லாரிகள் வந்து குஜராத் அமுல் ப்ராடக்டை வந்து ஏற்றிக்கிட்டு இங்கே ரெட் ஹில்ஸ் ஏரியாவில் குடோனுக்கு வந்திருக்காங்க சென்னைக்கு இறக்க. இது இல்லாத நார்த் இந்தியாவை சேர்ந்த நார்த்து வண்டிங்க ஒரு 10 வண்டிங்க இருக்குது. இதெல்லாமே கிளம்பி வந்து 10 நாட்கள் மேலே ஆகுது. ஒரு பொருள் வந்து ஒரு நாள் இருந்தாவே இதெல்லாமே ஃபுட் ஐட்டம், எல்லாமே லஸ்ஸி, மில்க்கு, நெய், பால் பவுடரு எல்லாம் குழந்தைங்க சாப்பிட்ற அமுல் ப்ராடக்ட்டு. இது ஒரு நாள் இருந்தாவே இந்த இன்றைக்கி அடிக்கிற வெயிலுக்கு போயிடும். பார்த்தீங்கன்னா இது 10 நாள் அந்த பொருள் இருக்குது. வண்டியில் வந்து பயங்கர ஹீட்டு வருது. இப்போது 2-3 வண்டியில் வந்து புழுகள் வந்து கொட்டுது அப்படியே வண்டியிலேருந்து. அந்த வண்டி இறக்குறாங்க. 10 நாளாக லோடு இறக்காது நிறுத்தி வச்சுருந்தா டிரைவருடைய வாழ்வாதாரம் பாருங்கள். டிரைவருங்க இந்த வெயிலில் எங்கே படுப்பான்? அவனுக்கு படுக்க வசதி இல்லை, டாய்லெட் வசதி இல்லை, ஃபுட்டு சாப்பிட்ற வசதி இல்லை, தண்ணி இல்லை.
இவ்வளோ மோசமான ஒரு சூழ்நிலையில் இங்கே டிரைவருக்கு காத்துட்ருக்காங்க. இது இல்லாத வாகனத்துக்கு ஹால்ட்டிங்கு, வாகனமுடைய டயர் பாகங்களுடைய டயர் விலை இன்றைக்கி ஒரு செட் டயர் 52,000 ரூபாய். டயர் ஸ்பாயில் ஆகுது இந்த வெயிலில். இதுக்கெல்லாம் மேலே வந்து இது ஒரு ஃபுட் ப்ராடக்ட். இந்த ஃபுட் ப்ராடக்ட்டு இப்படி எந்த ஒரு கூலர் வசதி இல்லாமல் கண்டெய்னரில் எடுத்துன்னு வராத இது மாதிரி இங்கே இறக்கி வைக்கிறதுனால இதுக்கப்புறம் எத்தனை நாள் இங்கே இருக்கும்? இந்த குடோன்லேருந்து மக்களுக்கு எப்படி குழந்தைங்களுக்கு இந்த பொருள் வரும்? ஆகவே எங்களுக்கு பெருத்த அச்சம் இருக்குது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.